ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னா, அட்டிகை, தாலி செயின், கம்மல், பேங்கிள்ஸ் செட் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்டு கிட்ட தாங்க இருக்கு. நம்ம ஹாய் மேம். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்டு கிட்ட தான் மேம் இருக்கு. நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா நியூ ட்ரெண்ட் உமன் வேர்ல்ட் தான் மேம். நம்ம கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பாங்க, கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம வெப்சைட் நம்பர் பார்த்தீங்கன்னா www.newfashion.com. இதை கூகுளில் சர்ச் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாலும் பண்ணிக்கலாம், இல்லை நேரில் வந்து சர்ச் பண்ணி வாங்கினாலும் வாங்கிக்கலாம். மேம், இந்த இயரிங் பாருங்க மேம், எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. மேலே ஃப்ளார் டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க, சுற்றியும் ஒயிட் கலர் ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க, நடுவில் வந்து பிங்க் கலர் வச்சு கொடுத்துருக்காங்க. ஃப்ளார் டிசைன் மேலே கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா இந்த கம்மல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதோடைய ரேட் பார்த்தீங்கன்னா 285, 285 ரூபா மட்டும்தாங்க. அடுத்தது இந்த ஜிம்காஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜிம்காஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கோல்டு பிளைன் கோல்டு தான் மேம் கொடுத்துருப்பாங்க.
மேலே ஃப்ளார் டிசைன், அதை சுற்றி வந்துட்டு ஒரு கூடை மாதிரியான ஷேப்பில் கொடுத்துருக்காங்க மேம். இந்த கம்மல் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த ஜிம்காஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம் மேம். இது ஃபுல்லாக ஒயிட் கலரில் தான் கொடுத்துருக்காங்க. மேலே ஃப்ளார் டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் ஃபுல்லாகவே ஒயிட் கலர் ஸ்டோன் தான் மேம். கீழே குட்டி குட்டி பால்ஸ் கொடுத்துருக்காங்க. அது எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க மேம். இது சாரிக்கு வேர் பண்ணால் செம்ம கலெக்ஷன் மேம். அடுத்தது இந்த ஜிம்காஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதையும் ஃபுல்லாகவே கோல்டன் டிசைனில் தான் மேம் கொடுத்துருப்பாங்க. இது நடுவில் மட்டும் பிங்க் கலர் ஸ்டோன் வச்சுருப்பாங்க. இதுவும் ஃப்ளார் டிசைன் கொடுத்துருக்காங்க நடுவில் பார்த்தீங்கன்னா. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 285 மட்டும் தாங்க. 285 ரூபா மட்டும் தாங்க. உங்களுக்கு இந்த ஆர்டர் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிவிட்டு இந்த ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் கிட்ட தான் மேம் இருக்குது. அடுத்தது இந்த ஜிம்காஸ் பாருங்க மேம். இது நீங்கள் காலேஜுக்கு போட்டு போனால் இந்த ஜிம்கி பற்றி அதை பற்றி சொல்லுங்க.
ஹாய் ஹலோ வணக்கம். இந்த ஜிம்காஸ் பாருங்கள், இந்த ஃப்ளவர் வச்சு டிசைன் பாருங்கள், ரெண்டு டிசைன் சூப்பராக இருக்குது பார்க்கவே. அது மேலே வந்து ரெட் கலர் ஸ்டோன் வச்சுது, அது கீழே வந்து க்ரீன் கலர் ஸ்டோன் வச்சுது. அது கீழே பாருங்கள், அழகாக பார்க்கறதுக்கே சூப்பராக அழகாக இருக்குது. அதுக்கு கீழே பாருங்கள், ஃப்ளவர் வச்சு சின்னதாக, அது கீழே பீட்ஸ் வச்ச போல் இருக்குது. பீட்ஸ் வச்சு
பீட்ஸ் இல்லை, பால்ஸ்.
இதோட ரேட் பார்த்தீங்களா 225 ரூபா மட்டும்தாங்க.
இந்த ஜிம்காஸ் பாருங்க, கீழே உங்களுக்கு கூட ஷேப் கொடுத்துருக்காங்க, மேலே ஃப்ளார் டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபுல்லாக ஒயிட் கலர் பிங்க் கலர்னு கலர்ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. இதை நீங்கள் சாரிக்கு வேர் பண்ணிக்கிட்டு போகலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 285 மட்டும்தாங்க. 285 ரூபா மட்டும்தாங்க. இந்த ஆர்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த ஜிம்கா பாருங்க. இது உங்களுக்கு டபுள் ஃப்ளவர் வருங்க. மேலே பிங்க் கலர் ஸ்டோன், கீழே பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் ஸ்டோன். மேலே ஃப்ளவர் டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா அழகான பால்ஸ், அதை சுற்றி ரவுண்ட் ஷேப்பில் டிசைன் கொடுத்துருக்காங்க. அது உள்ளேயும் உங்களுக்கு ஸ்டோன் வச்சுருக்காங்க. இந்த ஆர்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதோடைய ரேட் பார்த்தீங்கன்னா 225 மட்டும்தாங்க. 225 ரூபா மட்டும்தாங்க. அடுத்தது இந்த ஜிம்காஸ் பாருங்க. உங்களுக்கு இந்த கலெக்ஷன் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு சென்ட் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் கிட்ட தாங்க. நம்ம கடை name new trend women's world. நம்ம வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா www.newfashion.com. இதை நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாலும் பண்ணிக்கலாம், நேரில் விசிட் பண்ணாலும் பண்ணிக்கலாம், வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணாலும் பண்ணிக்கலாம். நம்ம கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பாங்க. ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Hi ma'am.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம பேங்கிள் தான் மேம் பார்க்க போகிறோம். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் கிட்ட தான். இந்த பேங்கிள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கோல்டன் டிசைனில் தான் கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் சாரிக்கு வேர் பண்ணிட்டு போனால் அழகாக இருக்கும் மேம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 325 மட்டும்தாங்க. 325 ரூபா மட்டும்தாங்க. இந்த ஆர்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிட்டு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த பேங்கிள் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பேங்கிளும் கோல்டன், ஃபுல்லாகவே கோல்டன் வெரைட்டியில் தான் மேம் கொடுத்துருப்பாங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 325 மட்டும்தாங்க. 325 ரூபா மட்டும்தாங்க. இந்த ஆர்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். நம்ம .com பார்த்தீங்கன்னா www.newtrendfashion.com. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம், இல்லை வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த பேங்கிள் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ஃபுல்லாகவே உங்களுக்கு மணி மாடலில் வந்திருக்கும். நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்ஷ்மி படம் போட்டு வந்திருக்கும். இந்த பேங்கிளோட இந்த பேங்கிள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 285 மட்டும்தாங்க. இந்த பேங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஐம்பொன் தாங்க. இதை நீங்கள் எத்தனை வருஷம் யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
இல்லையே உன் காசு.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 285 மட்டும்தாங்க. 285 ரூபா மட்டும்தாங்க. இந்த ஆர்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் கிட்ட தாங்க. நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா நியூ ட்ரெண்ட் உமன்ஸ் வேர்ல்ட். நம்ம அடுத்தது இந்த பேங்கிள் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இது பார்க்கறதுக்கு எவ்வளோ க்யூட்டாக இருக்க பாருங்க. இது உங்களுக்கு கட்டை மாடலில் கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 285, 285 ரூபா மட்டும்தாங்க. இந்த ஆர்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த பேங்கிள் பாருங்க.
இது உங்களுக்கு முறுக்கல் மாடலில் தாங்க கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ஃபங்க்ஷன் வேர் யூஸ் பண்ணிக்கிங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 285 மட்டும் தாங்க. 285 ரூபா மட்டும் தாங்க. இந்த ஆர்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த பேங்கிள் பாருங்கள். இது நீங்கள் காலேஜ்க்கு வேர் பண்ணிட்டு போகலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 175 மட்டும்தாங்க. 175 ரூபா மட்டும்தாங்க. நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் கிட்ட தாங்க. நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா நியூ ட்ரெண்ட் உமன்ஸ் வேர்ல்டு தாங்க. நம்ம வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா www.newtrendfashion.com. கூகுளில் சர்ச் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாலும் பண்ணிக்கலாம், வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இந்த பேங்கிள் பாருங்கள். இந்த பேங்கிள்லேயும் உங்களுக்கு தட்டை மாடல் கொடுத்துருப்பாங்க. உள்ளே ஃபுல்லாகவே ஃப்ளவர் டிசைன் வந்திருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 285 மட்டும்தாங்க. 285 ரூபா மட்டும்தாங்க. நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் கிட்ட தாங்க. நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா நியூ ட்ரெண்ட் உமன் வேர்ல்ட்ஸ். நம்ம நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பாங்க. வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த பேங்கிள் பாருங்க. இதில் வந்துட்டு டபுள் டிசைன் கொடுத்துருப்பாங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஹார்ட் அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருப்பாங்க. இது நீங்கள் சாரிக்கு வேர் பண்ணீங்கன்னா அவ்வளோ க்யூட்டாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ லுக்காக கொடுத்துருக்காங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 485 மட்டும்தாங்க. 485 ரூபா மட்டும்தாங்க. இந்த ஆர்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த செயினை பார்த்தீங்கன்னா பார்க்கவே அழகாக இருக்குது. அது லீஃப் மாடலில் கொடுத்துக்கிறாங்க இந்த சைட்லேயும் இந்த சைட்லேயும். அது விட்டா க்ரீன் கலர் ஸ்டோனு இலை இலை மாடலில் கொடுத்துக்கிறாங்க.
ரிங்ஸ் மாடல் பார்க்கலாங்க. இந்த ரிங் பாருங்க, உங்களுக்கு கோல்டு மாதிரியே பார்க்கறதுக்கு இருக்கும். ஆனால் இது ஐம்பொன்ங்க. இதை நீங்கள் ஃபங்க்ஷன் ஏர் யூஸ் பண்ணிக்கினீங்கன்னா உங்களுக்கு இது உள்ள உங்களுக்கு எல்லா டிசைன் தாங்க கொடுத்துருக்காங்க. இந்த ஆர்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிட்டு உங்களுடைய ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த ரிங்ஸ் பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு எல்லா டிசைனில் தான் கொடுத்துருப்பாங்க. இது நீங்கள் ஃபங்க்ஷன் வேர் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ரெகுலராகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா new trend women's world. நம்ம .com, நம்ம .com www.newtrendfashion.com. இதை நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணியும் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்பில் மூலியமாகவும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஹாய், ஹலோ, வணக்கம். இது பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குது. இது பார்க்கறதுக்கே ஃபங்க்ஷன் வேறு எல்லாத்துக்கும் போட்டுன்னு போகலாம். கீழே வந்து க்ரீன் கலர் ஸ்டோனும், அதுக்கு இலை டிசைனில் லீஃப் வச்சு பிங்க் கலர் ஸ்டோனும், அது கீழே அழகாக பார்க்கவே அழகாக இருக்குது. பிங்க் கலர் ஸ்டோனும் மேலே க்ரீன் கலரும், அதுக்கு கீழே பீட்ஸ் வச்சப்போல எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கவே நல்லா இருக்குதா?
அடுத்தது இந்த ரிங் பாருங்க. இது ஜென்ட்ஸ் மோஸ்ட்லி யூஸ் பண்ணலாம். இதை பார்த்தீங்கன்னா கோல்டு மாதிரியே இருக்கும். ஆனால் இது கோல்டு இல்லைங்க, ஐம்பொன் தாங்க. இந்த ஆர்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு. ஓகே, முடிச்சிடலாம். நம்ம கடை எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் கிட்ட தாங்க. நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா நியூ ட்ரெண்ட் உமன் வேர்ல்ட் தாங்க. நம்ம .com பார்த்தீங்கன்னா www.newtrendfashion.com. இதை நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர்லேயும் நீங்கள் ஆன்லைன் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் நம்ம லைவை ஸ்கிப் பண்ணாத பார்த்த அனைவருக்குமே
நன்றி.
நன்றி. இந்த லைவ் உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Bye bye.
Subscribe பண்ணுங்க. கட் பண்ணுங்க.
ஓகே, இதுவா?
மறுபடியும்.
ஓகே.
ஓகே.